Tamiladiyan சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கிளிநொச்சியில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. அது குறித்த செய்திகளையும், பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் கனடாவுக்கு சென்றிருக்கின்றார், அது குறித்த செய்திகளையும், அத்துடன் எலிக்காய்ச்சல் காரணமாக யாழ் மாவட்டத்தில் இன்னும் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார், அது குறித்த செய்திகளையும், அத்துடன் இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் காரணமாக இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். உயிரிழந்த இளைஞருக்கு இருபத்தி மூன்று வயசு என்று சொல்லி சொல்லப்படுது. கடந்த சனிக்கிழமை, நேற்று முன்தினம் சனிக்கிழமை இவர் சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கின்றார். இவருடன் சேர்த்து எலிக்காய்ச்சல் காரணமாக உயிரிழந்தவர்களுடைய மொத்த எண்ணிக்கை எட்டாக அதிகரித்திருக்கின்றது. இவர் முன்னதாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்திருக்கின்றார். இருந்த போதிலும் கூட சிகிச்சை பலனில்லாத காரணத்தால் அவருடைய காய்ச்சல் தீவிரமடைந்ததன் காரணமாக பின்னர் யாழ் போதனா வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டிருந்தார். இருந்த போதிலும் கூட துரதிருஷ்டவசமாக நேற்று முன்தினம் சனிக்கிழமை இந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். எனவே எலிக்காய்ச்சல் காரணமாக யாழ் மாவட்டத்தில் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை இப்பொழுது எட்டாக அதிகரித்திருக்கிறது. தற்பொழுது நிலைமை கட்டுப்பாட்டின் கீழ் வந்திருப்பதாக மருத்துவ அதிகாரிகள் தகவல் வெளியிட்டுள்ளார்கள். கிளிநொச்சியில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், விஸ்வமடு பகுதியிலிருந்து நேற்று முன்தினம் சனிக்கிழமை இரவு நேரத்தில் வந்து மூன்று இளைஞர்கள் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் வந்து கொண்டு வந்திருக்கணும், ஹெல்மெட் இல்லாமல். அப்போ ஹெல்மெட் இல்லாமல் இவியல் வாரதை அவதானித்த டிராஃபிக் போலீஸ் என்ன செய்திருக்கு, மறிச்சிருக்கு விசாரணைக்காக. அப்படி மறித்து ஏன் ஹெல்மெட் போடல அது என்று சொல்லி விசாரிச்சு கொண்டு கேட்குள்ள அந்த மோட்டார் சைக்கிளில் வந்த மூன்று இளைஞர்களில் ஒரு ஆள் வந்து கையில் வச்சிருந்த போத்திலால அந்த போலீஸுக்கு தலையில அடிச்சு போலீஸுக்கு வந்து காயமாயிட்டுது. உடனடியாகவே அந்த மூன்று இளைஞர்களும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் இப்பொழுது நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. என்ன விஷயம் என்று சொன்னால், ஹெல்மெட் இல்லாமல் வந்ததே முதலாவது பிழை. அதோட வந்து அதை மறிக்க டிராஃபிக் போலீஸ் மறிக்கும் போது அதை நின்று சரியான பதிலை சொல்லியிருக்கணும், அல்லது அவர்களோட ஒத்துழைச்சிருக்கணும். அப்படியும் இல்லாமல் கையில் வச்சிருந்த போத்தலால் போலீஸுக்கு அடித்தது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயம். ஏன்னு சொன்னால் எல்லாருமே வந்து சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். சட்டத்தை மீறுற அதிகாரம் யாருக்குமே இல்லை. எனவே வந்து இதை என்கரேஜ் பண்ணவோ இதை ஊக்கப்படுத்தவோ நாங்கள் போகக்கூடாது. இவர்கள் வந்து ஹெல்மெட் போடாமல் வந்தது முதலாவது பிழை. அதுக்கு பிறகு போலீஸ் மறைச்சு விசாரிக்கக்குள்ள போலீஸுக்கு அடிக்க போனது ரெண்டாவது பிழை. இப்போ யோசிச்சு பாருங்க, இதே வந்து அந்த போலீஸ் உத்தியோகத்தர் வந்து இந்த இளைஞர்களுக்கு அடிச்சிருந்தா, இளைஞர்கள் மேலே தாக்குதல் நடத்தியிருந்தா இப்போ நாடே வந்து பத்தி எரியும். எல்லா பத்திரிகைகளையும் வந்து தலைப்புச் செய்தி போட்டிருப்பினும் சிங்கள அரசாங்கம் சிங்கள போலீஸ் வந்து தாக்கி போட்டது, அனுரகுமார திசாநாயக்க அவனுடைய முகமூடி கிழிஞ்சு போச்சு, அனுரவின் சாயம் வெளிச்சு போச்சு, அது இதுன்னு சொல்லி இல்லாத கதையெல்லாம் சொல்லி அதை வந்து ஊது ஊதன்னு ஊதி பெருப்பிப்பினம். இந்த செய்தியை வந்து ஊதி பெருப்பிக்கணும் ஏன்னு சொன்னால், ஆனால் இதை யாருமே கண்டுகொள்ளையில. இதையும் பெருப்பிச்சு சொல்லணும், நீங்கள் சட்ட ஒழுங்கா மீற இயலாது, ஹெல்மெட் போட்டுக்கொண்டு போகணும், போலீஸ் மறைச்சா நின்று படிவா பதில் சொல்லணும் என்று சொல்லி. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், கொஞ்ச காலத்துக்கு முதல்ல இப்படித்தான இருக்கா டிராஃபிக் போலீஸ் மறிச்சது, ஒரு ஆள் கொஞ்சம் உலாஞ்சி உலாஞ்சி மோட்டார் சைக்கிளில் போய்க்குள்ள வந்து போலீஸ் மறைச்சது. போலீஸ் மறைக்க போது அவர் நிற்காம ஓடி போய் அவரே லைட் போஸ்டில் அடிபட்டு அந்த இடத்துலயே அவர் செத்து போயிட்டார். இப்படி ஒரு சம்பவம் வந்து யாழ்ப்பாணத்தில் நடந்தது கொஞ்ச காலத்துக்கு முதல். எனவே சட்ட ஒழுங்கை மீறுற அதிகாரம் யாருக்குமே இல்லை. எல்லாருமே வந்து சட்ட ஒழுங்குக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். இதை வந்து ஊக்கப்படுத்தக்கூடாது. பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் கனடாவுக்கு பயணமாக இருக்கின்றார். இப்பொழுது அவர் கனடாவிலே நிற்கின்றார். எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை, டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை கனடாவின் ஒட்டாவா நகரில் தங்கியிருந்து பல்வேறு தரப்பினருடன் அவர் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவார் என தகவல்கள் வெளிவந்துள்ளன. அதோட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களோட சேர்த்து தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராகிய குகதாசன் அவர்களும் போயிருப்பதாக தகவல்கள் வந்திருக்குது. எனவே ஒட்டாவா நகரில் தங்கியிருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள் பல்வேறு தரப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். குறிப்பாக கனடாவினுடைய வெளிவிவகார பிரிவு அதிகாரிகளுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், நீங்கள் இந்த ஒட்டாவால நிற்கிற இந்த நாட்களில் வந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் அங்கே நிற்க போறீங்க. எனவே இந்த நாட்களில் வந்து ஒரு க சுற்றி பாருங்க, ஒரு கிராமங்கள், அந்த ஒட்டாவா நகர அமைப்பு, கரண்ட் போஸ்ட் எங்கே போட்டு கிடக்குது, லைட் போஸ்ட் தலைக்கு மேலால் எவ்வளோ தூரத்துக்கு போகுது, வீட்டில் இருந்து எவ்வளோ தூரத்தில் அந்த தூணை போட்டிருக்கிறாங்க, பொதுமக்கள் குடியிருப்பில் கொண்ட போட்டிருக்கிறாங்களா இல்லையான்னு பாருங்கோ. அதிலையும் கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா நல்லம். அது மட்டும் இல்லாமல் இந்த அங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் மற்றது பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் வந்து மக்களுக்கு எப்படி சேவை செய்யணும் அதை பாருங்கோ, எவ்வளவு இலகுவாக இருக்குன்னு பாருங்க. டைம் கிடைச்சா ஒருக்கா பஸ்ஸில் ஏறி சும்மாக்கா போயிட்டு வாங்கோ, யாருன்னே தெரியாத மாதிரி சும்மாக்கா பஸ்ஸில் போயிட்டு வாங்கோ. அந்த பஸ் டிரைவர் எப்படி நடந்து கொள்கிறார், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். பஸ்ஸுக்குள்ளே வந்து பொதுமக்கள் எப்படி இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து வந்து நீங்கள் ஊரில் உள்ள மக்களுக்கு சொல்லலாம். அதோட இன்னும் ஒரு முக்கியமான வேண்டுகோள் என்னென்னு சொன்னால், ஒட்டாவாவில் வந்து ஒட்டாவா சிட்டி கவுன்சில் இருக்குது. அந்த சிட்டி கவுன்சிலுக்கு ஒருக்கா போயிட்டு நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினரெல்லாம் சொல்ல வேண்டாம், சாதாரண ஒரு குடிமகன் மாதிரி சத்தம் போடாமல் போய் சொல்லுங்க, இந்த மாதிரி நான் நாட்டுக்கு புதுசாக வந்துக்கிறேன், மொழி படிக்கணும், எங்கேயாவது ஃப்ரீ கிளாஸஸ் இருக்குதா, உங்களுடைய கவுன்சிலால் நடத்தப்படுற ஃப்ரீ கிளாஸஸ் ஏதாவது இருக்கான்னு சொல்லி சும்மா அந்த ரிசப்ஷனில் இருக்கிறாங்களுக்கு கேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த கவுன்சிலில் இருக்கிற அதிகாரிகள் வந்து அந்த ரிசப்ஷனில் வேலை செய்கிற ஆட்கள் வந்து உங்களை எப்படி வரவேற்று எப்படி உங்களுக்கு தகவல்கள் எல்லாம் சொல்லினம்ன்றதை பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வக்காலத்து வாங்கின அந்த அரசு அதிகாரிகளும் உங்களுக்கு இங்கே ரிசப்ஷனில் பதில் சொன்ன இந்த அரசு அதிகாரிகளும் ஒண்டாண்டு பாருங்கோ. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிய வரும் அரசு அதிகாரிகள் என்று சொன்னால் எப்படி இருக்கணும், எப்படி வரவேற்கணும், இந்த மாதிரியான அடிப்படையான விஷயங்கள் உங்களுக்கு விளங்கும். அதை வந்து நீங்கள் பிறகு தாயகத்தில் வந்து சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். எனவே பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள் தான், தயவு செய்து அந்த ஒட்டாவா நகரத்திற்காக சுற்றி வந்து பாருங்கோ, அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி.
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் யார் என்று சொல்லி கட்சியில் இருக்கிற யாருக்குமே தெரியாது. எனவே பொதுமக்களாகிய எங்களுக்கு அதை தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதில் எங்களுக்கு எந்த ஆர்வமும் இல்லைன்றது உங்களை எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கட்சியில் இருக்கிறாக்களுக்கே தெரியாது, பிறகு நாங்களே தேவையில்லாத தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். ஓம் தானே? இது என்ன எக்ஸாமில் தான் கேட்பினமா, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர், பின்வரும் தலைவர்களில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் யார், சரியான விடையுங்கள் கோடிடுகன்று தான் கேட்க போறாங்க இல்லை தானே? யாருமே கேட்க போறது இல்லை. எனவே இலங்கை தமிழரசு கட்சி வந்து தலைமத்துவம் இல்லாத ஒரு கட்சி. அப்படி இருந்த போதிலும் கூட தன் முயற்சியில் சற்றும் மனந்தளராத விக்கிரமன் மீண்டும் வேதாளத்தை தூக்கி தோல்ல போட்டானாம். அந்த கதையாக இவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி என்ன செய்திருக்கிறோம்னு சொன்னா, நாங்கள் எங்களுக்கு ஒரு தலைவரோட தெரிவு செய்வோம் என்று சொல்லி ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். எப்படி அந்த முடிவுக்கு வந்துச்சுன்னு தெரியல. இருந்த போதிலும் கூட வவுனியால போய் ஒன்று கூடி எல்லாரும் நாங்கள் இன்றைக்கு ஒரு தலைவரை தெரிவு செய்வோம் என்று சொல்லி ஒன்று கூடி அஞ்சரை மணித்தியாலம் காய்ச்சிருக்கிறோம். அஞ்சரை மணித்தியாலம் ஒரே சண்டை, மாத்தி மாத்தி சண்டை பிடிச்சி அந்த வீடியோக்கள் எல்லாம் வெளியில வந்தது. அதை கண் கொண்டு பார்க்கல, அதை நான் போட்டு காட்டவும் விரும்பல. மாத்தி மாத்தி சண்டை பிடிச்சு நீயா நானான்னு சொல்லி அஞ்சரை மணித்தியாலமா எல்லாரும் சண்டை பிடிச்சு, எல்லாமே வந்து பெரிய ஆக்கள்லாம், எல்லாமே வந்து ஒரு ஐம்பது வயசுக்கு மேற்பட்ட ஆக்கள்லாம், நல்ல பக்குவம் உள்ள ஆக்கள்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆக்கள்லாம். ஆனால் மாற்றி மாற்றி சண்டை பிடிச்சி கடைசியாக ஒரு தரையும் தெரிவு செய்யலை, தலைவரே தெரிவு செய்யலை. தலைவர் தெரிவு செய்யலை மட்டும் இல்லாமல் எந்த ஒரு முடிவுமே எடுக்காம அந்த கூட்டத்தை முடிச்சிட்டோம். பொதுவாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இளைஞர்கள் மத்தியில் வந்து சலசலப்புகளும் சண்டைகளும் வாரது, கைகலப்பு வரும், வாக்குவாதங்கள் வரும் பொதுவாக. அதை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த மூத்தாக்கள் இருப்பினும் தானே அவைகள் வந்து தலையிட்டு இங்கே வாங்கடாப்பா, இப்படி சண்டை பிடிக்காதீங்கோ, இள ரத்தங்கள் இப்படி சண்டை பிடிச்சி பிரியோசனம் இல்லை, இங்கே பாருங்க எங்களை எங்களோட அனுபவத்தின்படி நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் வந்து அமைதியாக இருக்கணும், கதைச்சு பேசி தீர்க்கணும்டாப்பான்னு சொல்லி எங்களுக்கு அறிவுரை சொல்றது. முன்னொரு காலத்தில் அப்படித்தான் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவைக்குத்தான் நாங்கள் அறிவுரை சொல்ல வேண்டி கிடக்குது. உண்மைதானே, அவைக்குத்தான் நாங்கள் அறிவுரை சொல்ல வேண்டி கிடக்கு. இங்கே வாங்க, நீங்கள் இப்படி வயசு போன நேரத்தில் சும்மா தேவையில்லாம் சண்டை பிடிக்காங்கோ, பதவி பதவி என்று அலையாதீங்கோ, அது உங்களோட உடம்புக்கு கூடாது, ப்ரெஷர் ஆகும், தேவையில்லாமல் தேவையில்லாமல் குளிசைகள் எல்லாம் போட வேண்டி வரும், எனவே அமைதியா இருங்கோ, எதுவாக இருந்தாலும் கதைச்சு பேசி தீர்க்கலாம்னு சொல்லி நாங்களாம் இப்போ அவைக்கு சொல்ல வேண்டி கிடக்குது. எனவே கால மாற்றம்ன்றது இதுதான் போல நடக்கு. அந்த களி முத்தி போச்ச ஆக்கள் சொல்றவே அது இதுதான் போல நடக்குது. எனவே இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த மூத்த உறுப்பினர்கள் அஞ்சரை மணித்தியாலமாக நேரடி மோதலில் ஈடுபட்டு தொடர் தாக்குதல்களில் ஈடுபட்டு கடைசியா ஒரு பிரியோசனமும் இல்லாமல் எல்லாத்தையும் கலைச்சு போட்டு வீடு சென்று சேர்ந்தனர். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இப்பொழுது இந்தியாவில் இருக்கின்றார். இந்தியாவுக்கான பயணத்தை அவர் மேற்கொண்டிருக்கிறார். அது சம்பந்தமாக வெளிவந்திருக்கும் ஒரு கேலி சித்திரம் என்னென்று சொன்னா, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பெரிய கதிரையில நத்தார் பாப்பா மாதிரி இருக்கார். நத்தார் பாப்பா மாதிரி உடுப்பெல்லாம் போட்டுக்கொண்டு இருக்கிறார். அப்ப இவர் போயிருக்கார், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா போயிட்டு அவற்றை மடியில இருக்கிறார். அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களை தூக்கி மடியில இருத்தி வச்சுக்கார். அப்ப நாங்கள் நத்தார் பாப்பாட்ட வந்து எங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்போம் தானே, விஷ் லிஸ்ட்ன்னு சொல்லி எங்களுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் வேணும், எங்களுக்கு என்னென்ன கிஃப்ட் வேணும்னு சொல்லி நத்தார் பாப்பாட்ட கேட்போம் தானே. அதே மாதிரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நரேந்திர மோடி என்கின்ற நத்தார் பாப்பாட்ட போயிட்டு பெரிய பட்டியல் ஒன்று கொண்டு போறார். அந்த பட்டியல் முழுக்க எழுதி கிடக்கு லோன் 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 என்று சொல்லி, எனவே கடன் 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 என்று சொல்லி. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இந்தியாவுக்கு போயிருக்கிறது இந்தியாட்ட கடன் வாங்கத்தான் என்று சொல்லி இந்த கேலி சித்திர கலைஞர் நினைக்கிறாரோ என்னவோ தெரியல, அந்த சாரப்பட இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள உங்களுடைய மனசுல தோன்ற கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.